மாட்டேன்
கேட்க மாட்டான் பிரம்ம ரிஷியா துரட்டி கொண்டு
என்று சொல்லி பிரம்ம ரிஷி ஐயா தங்கைய நல்ல துரட்டி தங்க அருளி பூவ
பூவெடுத்த
பொண்ணு நல்ல
துரட்டி கொண்டு
பொன்னருளி
பூண்டு வந்த
வெள்ளி நல்ல துரட்டி துரட்டி வெள்ளையருளி
கொண்டு கொண்டு பூவெடுத்த
வெள்ளையருளி
மலர் எடுத்த
ஐயா வெள்ளி நல்ல துரட்டி கொண்டு வெள்ளை அருளி பூவெடுத்த பூக்களை பறித்தாரு, பூச பெட்டியில வைத்தாரு.
அரே அரே
பூக்களை பறித்து பூச பெட்டியில வைத்து
அம்மா
சரி
என்ன ஆதி வள்ளி கைலாசமலையை நோக்கி
ஆமோ
எங்க ஐயாவாகிய பிரம்ம முனிவர் வரக்கூடிய போது
ஆமா
ஐயா ஆண்டவன் கடவுளுக்கு
கடவுளுக்கு
ஐயாவான பிரம்மமுனி
பிரம்ம முனியா
ஏழடுக்கு தீபம் அது
தேவமது
எடுத்து பரிமாறும் வேளையில ஐயா கையே நெறிப்பாரா கைய நெறிப்பாரா ஐயா கண்ணீரை வடிப்பாரா ஐயா கையே நெறிப்பாரா கண்ணீரை வடிப்பாரா. கொண்டு வந்த மலர்களை எல்லாம் அணிவித்து ஏழடுக்கு தீபம் ஈசனாகிய கடவுள் சிவபெருமானுக்கு எடுத்து பரிமாறக்கூடிய போது எங்க ஐயா பிரம்மமுனி கையை நெறித்தார், கண்ணீரை வடித்தார்.
சரி. ஆமா சரி.
கண்ணீரை வடிக்கக்கூடிய போது ஆண்டவனாகிய கடவுள் சிவபெருமான் பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
அடே பாலகா, தீபாராதனை காட்டக்கூடிய போது அழுத கண்ணும் சிந்தையுமா இருக்கிய, என்ன காரணப்பா அப்படின்னு சொல்ல, சுவாமி ஆண்டவா பகவான், உங் எனக்கு பின்னால உங்க சிவதுண்டு செய்வதற்கு எனக்கு ஒரு பிள்ளை இல்லை.
ஆ ஆமா இருக்கியாப்பா செழிப்பு இல்லாம என்ன காரணம் ஆமா என்ன? சரி, பிள்ளை இல்லையே,
சிவதுண்டு செய்வதற்கு எனக்கு ஒரு பிள்ளை இல்லாம போயிட்டான்.
பிள்ளை இல்லையே சாமி, இந்த பூஜை அப்படியே முடிஞ்ச போலுக்க.
பிள்ளை இல்லாத கவலை பெருங்கவலையாக இருக்கிறது ஆண்டவா அப்படின்னு சொல்ல பார்த்தார் ஆண்டவனாகிய பகவான்.
ஆமா ஆண்டவா. ஆமா பகவான் என்ன?
அடே பிரம்மரிஷி, உனக்கு பிள்ளை வர வேணும்னு சொன்னா நீ என்ன செய்யணும் தெரியுமா?
சரி, என்ன செய்யணும்?
யமுனா நதி கரையில, அதாவது ஆதிபரா சத்தியுமா மகேஸ்வரியான பார்வதா தேவிக்கும் ஆண்டவனாகிய கடவுள் சிவபெருமானுக்கும் திருக்கல்யாணம் நடத்தும் போது ஒரு முகூர்த்த கால் நிறுத்தினார்கள்.
ஆமா, ஆ தேவிக்கும் ஆமா. சரி, ஆமா,
அந்த முகூர்த்த காலானது இன்னைக்கு கற்பக விருட்சமாக விளந்திருக்கிறது.
சரி, வளர்ந்திருக்கிறது.
அந்த கற்பக விருட்சத்தின் முன்னால, கற்பக விருட்சம்னா என்னய்யா?
சரி, ஆ மலர்கள்.
அதுக்கு பேர் தான் அரச மரம்.
ஆமா, அரளி மரம், அரச மரம் எல்லாம்.
அதாவது கற்பக விருட்சத்தின் முன்னால ஆயிரம் கும்பங்களை அலங்காரம் செய்ய வேண்டும்.
ஆ சரி, வேண்டும்
ஆயிரம் கும்பங்களை அலங்காரம் செய்து அக்கினிய வளர்த்து நீ தவசு இருந்தியா ஆனா உனக்கு ஒரு ஆண் குழந்தை வரத்தை தாரண்டா அப்படின்னு பகவான் சொல்ல பார்த்தார் பிரம்மரிஷி.
செய்து ஆனால் அப்படி. ஆமா, சரி,
என்ன செய்வார் தெரியுமா?
என்ன செய்வார்?
அண்ணா தீர்த்த மாடை மாத்தொடுத்தியா,
மாதோடு
தீர்த்த மாடை மாற்றுடுத்தியா,
மாதோடு
திருவண்ணீர் காப்பணிந்தார்.
காப்பணிந்த
எங்கே எங்க வாரானா
வாரானா
யமுனா நதி கரையதையில
கரையதில
ஒரு புள்ள வர வேணும் என்று
வேணுமென்று
பெரியதவன் செய்ய வாரார்.
செய்ய வாரா
பிரம்ம ரிஷி என்பவர்தான்
என்பவர்தான்
மதள வர வேணும் என்று
வேணுமென்று
வேணும் என்று மாதவ செய்ய வாரார்.
செய்ய வாரா
மாதவே செய்ய வாரார்.
செய்ய வாரா.
ஐயா பிள்ளை வர வேணும் என்று தாத்தா பெரியதவன் செய்யவார். அப்படி வரக்கூடிய வேளையில
ஆரா லை
யமுனா நதி கரையதில
லை
என்னை என்ன செய்யுவார்?
ஆரா
ஆழ நீள குழிய வெட்டி, ஆழ நீள குழிய வெட்டி
ரெண்டு
அக்கினிய வளர்ப்பாரா.
அரா
வாயால நீள குளிய விட்டு அக்கினிய வளர்ப்பாரா.
ஆரா
அவர் அக்கினிய வளர்க்கும் போது ஏ பிரம்மரிஷி என்பவர்தான் நாற்பது அடி சவுக்கமுள்ள எழுபது அடி நீளமுள்ள ஆழ நீள குழிய வெட்டி அக்கினிய வளர்க்கார.
பாது
அக்கினி யாகத்துக்கு முன்னால ஐயா சியாத்து மணல் குவித்தார். சிவலிங்கத்தை பிடித்து வை கூட்டி மணல் குவித்தார். கூட்டி மணல் குவித்தார். முத்தான நாதன் உடல் இங்கம் வைத்தார். ஐயா கூட்டி அங்கு மணல் குவித்தார். முத்தான நாதன் உடலிங்கம் வைத்தார். அப்படி லிங்கத்துக்கு முன்னால ஆயிரம் கும்பங்களை அலங்காரம் செய்யுவார். லிங்கத்துக்கு முன்னால ஆயிரம் கும்பங்களை அலங்காரம் செய்து செவதளி மாலை போட்டு சிவபெருமானை நோக்கி தவசு செய்து வருகின்றார் எங்க ஐயாவாகிய பிரம்ம முனிவர்.
செய்து ஆமா ஆமையா
அப்படி தவசு செய்து வரக்கூடிய போது
ஆமோ
ஆண்டவனாகிய பகவான் பரம்பொருள் பார்த்தார்.
பார்த்தார்.
ஐயா மாயவா கோபால கண்ணா, ஏ ஸ்ரீனிவாசா ரகுராமா தாமோதர கண்ணா, இதுவரைக்கும் பத்து அவதாரம் எடுத்திருக்கிறாய்.
கண்ணா, கண்ணா, ஆமா
இன்றைக்கு என்னுடைய அடியாரிலே ஒருவராகிய அந்த பிரம்மரிஷிக்கும் பொன்னுரிக்கும் நீ தான் போய் பிள்ளையா பிறக்கணும் அப்படின்னு சொல்ல பார்த்தார் என் பெருமாளாகிய கோபால கண்ணன்.
சரி பிறக்கணும் பிறக்கணும் ஆமா கண்ண
அத்தான் ஏ பகவான, நீர் பிள்ளையா பிறக்க சொல்லுதியாரே, நான் போய் பிறந்தேன்னு சொன்னா பன்னெண்டு வயசு வரைக்கும் பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் பிள்ளையா இருப்பேன்.
என்ன ஆ சரி இருப்ப
பன்னெண்டு வயசுக்கு பின்னால உங்களுக்கு சிவதுண்டு செய்வதற்கு சிவனடியாராக வருவேன்.
ஆ வருவேன்.
என்னை யாத்துக்கிட்ட உனக்கு மனம் இருக்கா அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள நீ சிவனடியாரா வருவதை பற்றி எனக்கு ஆட்சேபனை இல்லை.
இருக்கா ஐயா? ஆமா. ஆ. ஆமா.
ஆனா ஒரு நாள் ஒரு பொழுது உன் பூசை தவறுச்சுன்னு சொன்னா உடனே நீ பூலோகம் போகணும் அப்படின்னு வரம் கொடுத்தார் ஆண்டவனாகிய சிவபெருமா.
ஆ. சொன்னா போதான் ஆகணும். சரி.
இதையெல்லாம் வரத்தை வாங்கி எம்பெருமான் கோபால கண்ணன் எப்படி எப்படி வருகிறார் தெரியுமோ?
கண்ண எப்படி வருகிறார்?
இந்த பிரம்மரிஷியுடைய தவத்திற்கு முன்னால் குழந்தையாக பிறக்க வேணும் என்று
ஆமோ.
எம்பெருமாளாகிய கோபால கண்ணன் ஏறிட்டு பார்த்தா, அவர் கோபால கண்ணன் ஏறிட்டு பார்க்கும்போது என்ன கோபால கண்ணனுடைய அருள் கருவையினால ஐயா கும்ப கலசம் அது வெடிக்குதையா,
கண்ண என்ன? சரி. ஆமையா. குதையா
கும்ப கலசம் அது
ஆவெளி குதையா
வெடிக்குதையா, ஏ குழந்தையாக வந்து
ஐயா பிறகுதையா ஆவெளி குதையா
ஐயா கும்ப கலசம் வெடிக்குதையோ,
ஐயா
சாமி குழந்தையாக வந்து பிறக்குதையோ.
பிறகுதையா
அப்போ பார்த்தாரே பகவான்
ஆனோ
ஐயா கும்ப கலசத்திலே பிறந்ததால, ஐயா பிறந்ததால
பிறந்ததால தால
உனக்கு கும்பா முனி பெரிய
பெரிய சுவாமி நீர் பிறந்ததால
ஐயா கும்ப கலசத்தில பிறந்ததால ஐயா கும்பா முனி பெரிய சுவாமி
பிறந்ததால பெரிய சுவாமி
ஏ அருந்தவத்தில் பிறந்ததால ஏ பிறந்ததால உனக்கு அரச மகா ஐயா
பிறந்ததால தால ஒரு பெயரா நீ பிறந்ததால
சாமி அரச மகா ஐயா தபசுநாதன் ஏ சிவதவத்து பிறந்ததால ஐயா பிறந்ததால
நாத தால ஆல
உனக்கு சிவக்கொழுந்து என்று
பேர் கொடுத்தா ஏ பிறந்ததால
சிவதவத்தில் பிறந்ததாலே சிவதவத்தில் பிறந்ததாலே சிவக்கொழுந்து என்று சொல்லி
பிறந்ததால பிறந்ததால என்று சொல்லியா ஆறு
நல்ல மகனுக்கு பேர் கொடுத்தார். ஏந்தி கையில் எடுத்தார்
ஆறு
சிவக்கொழுந்து பாலகன இடது கண்ண முத்தமிட்டார். வாரி கையில் எடுத்தார். வாரி கையில் எடுத்தார். வலது கண்ண முத்தமிட்டார். ஐயா குவாதி கையில் எடுத்தார்.
கையில எடுத்தா
ஒடிவாயில் முத்தமிட்டார். ஏ சிவக்கொழுந்து பாலகன வளர்த்து வெல்லவாரார்.
முத்தோமிட்டா அரே
அரும மகன் பாலனுக்கா இந்த காக்காய தங்காள்
ஆடி
காக்காய தங்காள் இந்த கண்மணிய வளர்த்துவார்.
ஆடி வாரா
ஐயா ஊட்டி வளர்க்கார
அரே
உடம்பெல்லாம் நெய்யூருக ஏத்தி வளர்க்கார மகன் தியாகமெல்லாம் நெய்யூரு.
அரே ஏ
ஏ சிவக்கொழுந்து பாலனுக்கு ஒரு வயதான் இரு வய உச்ச மூன்று வயதா
ஆச்சு
மூன்றா வயது வயதில் வயதில் முடியறக்கிய
காது குத்து
முடியறக்கிய
காது குத்து
தானே நாலாவது வயதில மகன் நடந்து ஓடும் பிராயமான
ஆனா
ஐந்தாவது வயதில அழகு மகன் சிவக்கொழுந்து அறிவு பள்ளி படித்துவாரா.
ஆரா பனையதில
காயாத பனையதில கன்னி ஓலை குருத்தெடுத்தான்.
கொடுத்தெடுத்தா
ஈனாத பனையதில
பனையதில
இளவோல குருத்தெடுத்தான். ஐயா வண்டறிய ஓலையில வண்டறிய ஓலையில பிள்ளை வரையுதான அச்சரத்தை.
கொடுத்தெடுத்தா
ஐயா வண்டறிய ஓலையில மிக வரையுதானே அச்சரத்தை. ஏ அழகு புள்ள சிவக்கொழுந்து தானே என்ன என்ன செய்யுவாரா? ஆறு ஏழு வயதாச்சு. அருஞ்சுவடி என் சுவடி அன்னை பிதா கொன்றை வேந்தன் ஆத்திச்சூடி படித்துவாரா. ஏழு எட்டு வயதில
வயதில
ஏட்டு பாடம் படித்துவாரா.
படித்து வரா
பத்து பன்னிரெண்டு வயதுக்குள்ள பத்து பன்னிரெண்டு வயதுக்குள்ள பிள்ளை பல கணக்கும் படித்துவாரா. ஐயா பன்னிரெண்டு வயதுக்குள்ள பல கணக்கும் படித்துவாரா. யாரும மகன் சிவக்கொழுந்து அப்படி படித்து வரும் காலத்தில என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் அதிக வயசு ஆகும், அதிக வயசு.
ஆகுதையா ஆகுதையா
ஐயா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அதிக வயசாகுதையா.
அதிக வயசாகும் போது
போது
சிவக்கொழுந்து பாலகந்தான், எப்பா உங்க பூசை பெட்டி பூசை பொறுப்பெல்லாம் எனக்கு வேணும், உங்க பூசை பெட்டி பூசை பொறுப்பெல்லாம் எனக்கு வேணுமென்று கேட்டான்.
வேணும். பூஜை பொறுப்பெல்லாம் ஏட்டாங்க. ஆமா.
அடே பாலகா, ஒரு நாள் ஒரு பொழுது உன் பூசை தவறுச்சுன்னு சொன்னான் நீ பூலோகம் போக நேரிடும்பா அப்படின்னு சொல்ல ஆட்டுமென்று சம்மதித்து பூசப்பட்டி பொறுப்புகளை எல்லாம் வாங்கினா ஐயா சிவக்கொழுந்து பாலகன்.
என்ன சொன்னா? ஆமாப்பா. ஆமா. ஆமோ.
அப்படி பூசப்பட்டி பொறுப்புகளை வாங்கக்கூடிய போது
ஆமா.
என்ன நடக்கும் தெரியுமோ?
என்ன நடக்கு?
ஐயா சிவகொழுந்து பாலகந்தான், சிவகொழுந்து பாலகந்தான் பூசப்பட்டி கையில் எடு, பூசப்பட்டி கையில் எடு, புறப்பட்டு தான் வாரான்.
பாலகந்தா அடே
நந்தவன சோலைக்குள்ள நந்தவன சிவக்கொழுந்து வாரான்.
சோழகுள்ள வாரானே.
சிவக்கொழுந்து பாலகன் பூசப்பட்டியை கையில் எடுத்து நந்தவன சோலைக்குள்ள விடிய கருக்கல் வெங்கோலி சத்தம் அரண உதயம் அதிகால வேளையில் வரக்கூடிய போது என்ன என்ன நடக்கும் தெரியுமோ?
அம்மா எடுத்து சத்தத்துல அமையா என்ன நடக்கு?
இந்த சிவக்கொழுந்து பாலகன்
ஆமோ.
அண்ணன் கையால பூவெடுத்தா, கையால
கையால பூவெடுத்தா
கையால பூவெடுத்தா
பூவெடுத்தா
காம்பழுகி போகும் என்று, காம்பழுகி
காம்பழுவி போகும் என்று
காம்பழுகி போகும் என்று
போகும் என்று
கையா விரலால பூவெடுத்தா, விரலால
அவரலால பூவெடுத்தா
விரலால பூவெடுத்தா
பூவெடுத்தா
அது வெம்பி தும்பி போகும் என்று,
வெம்பி தும்பி போகும் என்று
வெம்பி தும்பி போகும் என்று.
போகும் என்று.
ஐயா நகத்தால பூவெடுத்தா நகத்தால நகத்தால பூவெடுத்தா
நகத்தால பூவெடுத்தா பூவெடுத்தா
அது நஞ்சு பிஞ்சு போகும் என்று
நஞ்சு பிஞ்சு போகும் என்று
நஞ்சு பிஞ்சு போகும் என்று.
போகும் என்று.
ஐயா வெள்ளி துரட்டி கொண்டு வெள்ளி
ஆ வெள்ளியெல்லாம் துரட்டி கொண்டு
வெள்ளரளி பூவெடுத்தான்.
ஆ வெள்ளரளி பூவெடுத்தா
தங்க துரட்டி கொண்டு
ஆ தங்க துரட்டி கொண்டு
தங்கரளி பூவெடுத்தான்.
ஆ தங்கரளி பூவெடுத்தா
பொண்ணு துரட்டி கொண்டு
ஆ பொண்ணு துரட்டி கொண்டு
பொண்ணு துரட்டி கொண்டு
துரட்டி கொண்டு
பொன்னரளி பூவெடுத்தான்.
ஆ பொல்லரளி பூவெடுத்தா
பொன்னரளி பொன்னரளி பூவெடுத்தான்.
ஆ பூவெடுத்தா
எல்லாம் தங்க நல்ல துரட்டி கொண்டு
துரட்டி கொண்டு
யாரு தங்கரளி பூவெடுத்தார்.
பூவெடுத்தா.
பொண்ணு.